தீபாவளி கலெக்ஷன்ஸு இப்போவே வந்துருச்சு பாருங்கள். நம்ம கடையில் எவ்வளோ வெரைட்டி, லாட் ஆஃப் வெரைட்டிஸ் வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் புது புது வெரைட்டிஸ் ஒவ்வொன்றும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு 2-3 ஐட்டம் மட்டும்தான் வச்சுருக்கோம். ஃபுல்லாக ஒரு ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. எல்லாம் ஃபேன்சி மெட்டீரியல்ஸு. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. நான் இப்போ ஒரு ஐட்டம் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஐட்டம் பாருங்கள், இதை பாருங்கள். ஒன்லி ஜஸ்ட் 299 மட்டும்தாங்க. இந்த ஐட்டம் சேரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. 299 ஒன்லி. அழகாக இருக்குங்களா? இதோட சேரீயோட முந்தானி எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதுதான் முந்தானி. ப்ளவுஸும் டிசைன் ப்ளவுஸ் இந்த மாதிரி வருங்க. சேலை ஃபுல்லுமே அழகழகாக வித்தியாசமான மாடல்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் 299 ஒன்லி இந்த சேரீ. இதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இன்னும் வேறு மாடல் வேணுமா? மணிப்பூரி பாருங்கள். போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஃபுல்லாக சேல்ஸு, இருக்கிற ஸ்டாக் எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு. இதில் பாருங்கள் கலர்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக ஃபேன்சியாக வந்துருக்குங்க. ரேட்டு பாருங்கள், ரேட் ரொம்ப சீப்பு. இந்த பாருங்கள் மணிப்புரி காட்டன். போன வாரம் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பாருங்கள் சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒர்க்கு அழகாக இருக்கும். மணிப்புரி காட்டன் ஆஃபீஸ் யூஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாருக்குமே இது நார்மல் வியர் மாதிரி அழகாக இருக்குங்க. ரிச் லுக்கு கொடுக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஜரிகை எதுவும் இல்லை, குத்தாது. சிம்பிள் அண்ட் நீட்டாக சாரீ இருக்குங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள், ஒரு 25 கலர்ஸ் வருங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் இதெல்லாம் பாருங்கள். இது வந்திருக்கு புது மாடலு. இன்னொன்று கபிலான்ட்டு ஒரு ஐட்டம். இந்த ஐட்டம்லாம் எப்பவுமே ஸ்டாக்கே நின்னது கிடையாதுங்க. இந்த ஐட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கிளாத்து ஃபீலு அந்த மாதிரி கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஐட்டம் எல்லாம் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 2 டேஸில் உங்களுக்கு லைவ் வீடியோவில் எல்லா ஐட்டமும் காட்ட போகிறோம். இன்னொரு மாடல் காட்டுறோம் பாருங்கள். இது இப்போ தான் புதுசாக வந்திருக்கு பாருங்கள். தீபாவளிக்குன்னு புதுசாக கலர்ஸ் எல்லாம் செமையாக இருக்கும். இந்த கலர் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஒரு முந்தானி சேரீ பிரித்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கலர் இருக்குது பாருங்கள். இதில் என்ன மாதிரி கலர்ஸ் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு செகண்ட், இந்த முந்தானியெல்லாம் பாருங்கள், கிராண்ட் லுக்கு. நீங்கள் ஃபங்க்ஷன் வேறு ட்ரெடிஷ்னலாக கட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சேரீ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது பாருங்கள் கலர் ரேஞ்சு, ப்ளவுஸு எல்லாமே சிம்பிள் பிரிண்டட் ஒர்க்குங்க, அழகாக இருக்கும். இந்த மாதிரி சேரீ எல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெய்லி அப்டேட்ஸு பார்த்துக்கோங்க. 2 டேஸாக இந்த சரக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால தான் 2 நாள் வீடியோஸ் போடல. இதில் பாருங்கள், சூப்பராக இருக்கும் மாடல்ஸு. இதுலேயே பாருங்கள், கலம்கரி டைப்பு, முந்தானியில் கலம்கரி வந்திருக்கு. இந்த மாடல் கூட வந்திருக்கு இப்போ புதுசு தான். இதுவும் லேட்டஸ்ட் மாடலு. இது டோலாவில் வந்திருக்குங்க. ஜஸ்ட்டு 299. டோலாவில் நீங்கள் எங்கே வேணாலும் சரிங்க. இந்த ரேட்டுக்கு யாராவது கொடுத்தாங்கன்னா சான்ஸே இல்லைங்க. 299 only. Dola silk ஃபுல்லுமே பியூர் ட்ரெடிஷ்னல் சாரீஸ் தான். எல்லாமே ரீஸ்டாக் வந்துகிட்டே இருக்குது, வர வர காலி ஆகிக்கிட்டே இருக்குங்க. இதுவும் அந்த மாதிரி தான். ஃபுல் செட்டிநாடு காட்டன் கலம்கரி அந்த மாதிரி பிரிண்டடு ஒர்க்கு ஃபுல் சூப்பராக சேல்ஸ் ஆகுதுங்க. இதுவும் நார்மல் வேர் சாரீஸும் இருக்குது, உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் சாரீஸும் இருக்குது. எது வேணுமோ அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டியும். இப்போ இதில் கலர்ஸ் வேணும் அப்படின்னா 20 கலரும் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். அதில் நீங்கள் என்ன கலர் தேவையோ அதை செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ லிமிட்டெட் ஸ்டாக்கு தான் இருக்குது. நீங்கள் முதல்ல நீங்களே உடனடியாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ரேட் ரொம்ப சீப் ரேட் தான் இருக்கிறதுலே, ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறேன். ஏன்னா நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாக ஹோல்சேல் தான், ரீட்டைல் கிடையாது. அதனால் உங்களுக்கு ஹோல்சேலில் வாங்கி ரீட்டைல் ரேட்டில் சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இன்னும் பாருங்கள், இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டட் மாதிரி காட்டன்ஸ், இந்த பிரிண்டடும் நல்லா இருக்குங்க. எல்லாமே ரேட் ரொம்ப சீப்பர். இதெல்லாம் ஒன்றில் ஜஸ்ட்டு 450 தான், 450 தான் வருங்க. இந்த மாடல் பாருங்கள், சில்வர் காட்டன் அல்மோல் பிரிண்டட்னு சொல்லுவாங்க. இது புது மாடலாக வந்திருக்கு இப்போ. பியூர் காட்டன் வித் டசல் ஒர்க்கில். இதுலேயும் அதே மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டான பேஸ்டல் கலர்ஸ் தான் வருங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் இப்போ ஜஸ்ட் அப்டேட்டு. இப்போ ஒரு இதெல்லாம் 2 நாளைக்கு கூட இருக்காதுங்க. முன்னாடி எவ்வளோ தேவைப்படுமோ அவங்க யார் யாருக்கு தேவையோ அவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை டெய்லி பார்த்துக்கிட்டே இருங்க.